தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பன்முக ஏற்றுமதி வளர்ச்சியை பெற்று வரும் கோவை ஆண்டுக்கு பத்து முதல் பனிரெண்டு சதவீத வளர்ச்சியுடன் உள்ளது. இரண்டாயிரத்து முப்பதில் ஐம்பதாயிரம் கோடி என்ற ஏற்றுமதி அளவை எட்டும் என இந்திய ஜவுளித்தொழில் முனைவோர் கூட்டமைப்பு நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
வணக்கம். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஏற்றுமதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்திய அளவில் பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு எடுத்துட்டிங்க அப்படின்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நமக்கு கூட்ஸ் ஏற்றுமதி கடந்த தற்போது முடிந்து முடிவடைந்த நிதியாண்டில் நடந்துள்ளது. ஒரு இருபத்தி ரெண்டு சதவீத வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது. இதில் குறிப்பாக ஒரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, மேற்கு மாவட்டங்கள் என்று சொல்லக்கூடிய நம் பகுதியில் இருக்கும் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நம் கரூரையும் எடுத்துட்டோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ள இந்த மேற்கு மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சியில் எப்பொழுதுமே தமிழகத்தில் ஒரு முன்னோடி மாவட்டங்களாக திகழ்கின்றன. இந்த மேற்கு மாவட்டங்கள் வந்து இருபத்தாறு சதவீத அளவிற்கான பங்களிப்பை அளித்துள்ளன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடிக்கும் மேல் இந்த பகுதியிலிருந்து ஏற்றுமதி ஆகியுள்ளது. கோவை வந்து ஒரு வியக்கத்தக்க மாற்றம் என்ன அப்படின்னா, ஏற்றுமதியில் கூட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த துறையில் தொடர் வளர்ச்சியை பெற்றுக்கொண்டு வருகிறது. இந்த தடவை வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர் எக்ஸ்போர்ட்ஸ் என்ற நம்பரை நம்ம வந்து டச் பண்ணியிருக்கோம். So Coimbatore thirty thousand crores, Tiruppur forty thousand crore, இந்த மாதிரி வந்து படிப்படியாக நம்ம இந்த எல்லா மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களை சேர்க்கும் பொழுது இந்த நம்பர் வந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடியாகவும் இருபத்தாறு சதவீதை தமிழகத்தின் ஏற்றுமதி பங்களிப்பாகவும் அளித்துள்ளது. இப்போ இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைனா ப்ளஸ் ஒன் இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது, சைனா ப்ளஸ் ஒன் மட்டுமல்ல, யூரோப் ப்ளஸ் ஒன் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வருது. இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்ம கேபிட்டலைஸ் பண்ணுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன. நம்ம எஃப்டிஏ ஃபா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸும் நிறையா சைன் ஆகிட்டுருக்கு. யூகேவோட ஆல்ரெடி முடிவடைந்துள்ளது. அடுத்த ஆண்டில் அது நடைமுறைக்கு வரும். யூரோப்பியன் யூனியனோட நம்ம அரசாங்கம் பேசி கொண்டிருக்கிறது. யூஎஸ் ஆல்ரெடி இன்றைக்கும் கூட திரு ட்ரம்ப் அவர்கள் எர்லி டீல் நீங்கள் த இந்தியாவுடன் எதிர்பார்க்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் முடிவடையும் போது குறைந்தபட்சம் ஒரு பத்திலிருந்து பதினைந்து சதவீத வளர்ச்சியை நமது மேற்கு மாவட்டங்கள் வருடாந்திர ஏற்றுமதியில் பெற முடியும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு என்ற நம்பிக்கை இருக்கிறது.
அந்த மாதிரி நம்ம ஒரு சிம்பிள் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற இந்த நம்பர், கோயம்புத்தூரோட நம்பர் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர் அப்படிங்கிறது ஒரு டென் டு டுவெல் பர்சன்ட் சிஏஜிஆரில் ட்ராவல் ஆகும் பொழுது ரெண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பதாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் கோடி அளவிற்கு நமது ஏற்றுமதி கோவை மாவட்டத்திலிருந்து மட்டுமே உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களிலிருந்து இந்த இதே சீரான வளர்ச்சியை நாம் பெறும் பட்சத்தில் ஒரு ஒன்று புள்ளி ஒம்பது லட்சம், அதாவது one point nine lakh crore to two lakh crore exports வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இப்போ கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு நகரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு மல்டி இண்டஸ்ட்ரீஸ், மல்டி செக்டர்ஸ் உள்ள ஒரு நகரமாக எப்போதுமே இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது அது மேலும் மேலும் புது புது செக்டர்ஸை நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டு வரோம். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம் அப்படின்னா not only goods exports, service exports என்று சொல்லக்கூடிய சாஃப்ட்வேர் ஏற்றுமதி, குறிப்பாக குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜிசிசிஸ் வந்து இங்கே நிறையா வந்துட்டுருக்கு. அதனுடைய தாக்கமாக வெவ்வேறு எஸ்டிமேட்ஸ் வெவ்வேறு நம்பர்கள் குறிப்பிட்டாலும் எங்களுடைய அனுமானப்படி ஒரு பில்லியன் டாலர் அளவிற்கு கோவை கோவை மாவட்டம் வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ்லேயும் குறைந்தபட்சம் இந்த வருடம் தாண்டி இருக்கிறது. நீங்கள் அப்போ குட்ஸ் எக்ஸ்போர்ட், சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் ரெண்டையும் சேர்த்தும் பொழுது ஒரு நாற்பதாயிரம் கோடி அளவிற்கு ஏற்றுமதி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த வருடம் அந்த நம்பரை வந்து எக்ஸீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த நகரத்தின் வளர்ச்சியில் எப்படி இது ஃபர்தராக ட்ராவல் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து கம்பேரிட்டிவாக எடுத்துட்டிங்கன்னா புனே நகரம் மகாராஷ்டிராவில் மும்பை, புனே, சென்னை, கோயம்புத்தூர் அப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம். ஏன்னா மகாராஷ்டிராவில் இரண்டாவது பெரிய நகரமாக புனே நகரம் திகழ் திகழ்கிறது. அவங்க வந்து ஒரு one point two lakh crore exports, நம்மக்கிட்ட ஒரு பத்து இருபது முப்பது ஜிசிசி சென்டர்ஸ் இது வரைக்கும் வந்திருக்குன்னா நானூறு ஜிசிசி சென்டர்ஸ் புனே நகரத்தில் ஆல்ரெடி வந்துள்ளன. ஸோ நம்ம வந்து இப்போது இந்த அடுத்த கட்ட பெருநகரங்களை தாண்டி அடுத்த கட்ட நகரங்கள் ஸ்கில் எங்கே இருக்குது, மேன் பவர், எல்லா விதமான தகுதியுள்ள இன்ஜினியரிங் படித்த பட்டதாரிகள் வருடா வருடம் மிகப்பெரிய அளவில் இங்கே வர்றாங்க. நம்ம ஊருக்குன்னு இருக்கிற ஒரு கல்ச்சுரல் டைவர்சிட்டி நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. நீங்கள் ஒரு ஐடி நிறுவனமோ ஒரு பன்னாட்டு நிறுவனமோ, உதாரணமாக ஜெண்டர் டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 பத்தாயிரம் பேரை வேலைக்கு எடுத்தால் ஒரு ஐயாயிரம் பேர் பெண்களாக இருக்கணும், அவங்க வந்து மேற்படிப்பு படித்தவர்களாக இருக்கணும் அப்படின்னா இந்தியாவில் பல பகுதிகளில் இந்த மாதிரியான skilled man power, skilled work force வந்து இந்த அளவுக்கு படித்தவர்கள் கிடைப்பது மிக கடினம். அதனால்தான் குறிப்பிட்ட சில நகரங்களை நோக்கி இந்த மாதிரியான நிறுவனங்கள் வருகிறார்கள். இங்கே வந்து அபண்டன்ட் நம்மக்கிட்ட ரிசோர்ஸஸ், ஹியூமன் ரிசோர்ஸஸ் இருக்கிறதுனால இந்த அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி சாஃப்ட்வேர் துறையும் மிக அதிக அளவில் வளரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு பிளண்டட் க்ரோத்துன்னு சொல்லலாம். ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியான டெக்ஸ்டைல் மேற்கு மாவட்டங்களில் ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம காம்ப்ளிமெண்டிங் கிளஸ்டர்ஸ் இந்த மாதிரி இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. ஒவ்வொரு கிளஸ்டரும் அடுத்த கிளஸ்டருக்கு ஒரு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு எக்கோ சிஸ்டம் டெக்ஸ்டைலில் அமைந்திருக்கிறது. கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னிமலை, ஈரோடு, கரூர், பள்ளிப்பாளையம், நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு கிளஸ்டர்லேயும் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ் வந்து நிறைய உருவாயிருக்கு. ஹோம் டெக்ஸ்டைல் திருப்பூர் நகரம் வந்து நாற்பதாயிரம் கோடி அளவிற்கு இந்த வருடம் ஏற்றுமதி செய்திருக்கிறது. மிகப்பெரிய வளர்ச்சியை அடுத்த ப ஐந்து ஆண்டுகளில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த மாதிரியான டெக்ஸ்டைல் மட்டும்தான் ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு நூற்றி இருபது வருட பாரம்பரியம் உள்ள இண்டஸ்ட்ரி மட்டும்தான் வளர்ந்துருக்கா அப்படின்னா இல்லை. இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்றைக்கி மிக அள அளவுக்கு மிக அதிக அளவில் வளரக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கிறது. இன்றைக்கி குளோபலாக வந்து ஒரு இன்ஜினியரிங் செக்டருக்கு எப்படி ஒரு ஜவுளித்துறையில் ஒரு பெரிய உத்வேகம் கிடைத்திருக்கிறதோ அந்த மாதிரியான ஒரு உத்வேகம் இன்ஜினியரிங் துறைக்கும் கிடைத்திருக்கிறது. நம்ம கேப்பபிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கோவையில் இருக்கும் நிறுவனங்கள் அவர்களுடைய திறனை மிக மிக கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ், ரொம்ப ப்ரிசிஷன் இன்ஜினியரிங் காம்பனன்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி உலக அளவில் பெயர் பெற்ற தொடங்கி இருக்கிறார்கள். விண்மில் கியர் பாக்ஸஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான வெரி கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் எல்லாம் கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சர் ஆகிட்டுருக்கு. நேரடி எக்ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய எம்என்சி இந்தியாவில் இருக்கும் ஓஇஎம்ஸ்க்கெல்லாம் இங்கிருந்து போகும் உதிரி பாகங்களால் இன்டைரக்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ஆல்சோ மிக அதிக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அக்ரி எக்ஸ்போர்ட்ஸ் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, காயர் பேஸ்டு ப்ராடக்ட்ஸே பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு வந்து இந்தியா இந்த பகுதியிலிருந்து கோ கோவையிலிருந்து ஏற்றுமதி ஆகிருக்கிறது அக்ரி ப்ராடக்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு பிளண்டட் க்ரோத். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சாஃப்ட்வேர், ஜிசிசி சென்டர்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஸோ நம்ம வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஏன் எக்ஸ்போர்ட்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இன்றைக்கி குளோபலாக இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இப்போ சைனா ப்ளஸ் ஒன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, ஒரு மாதத்தில் இந்தியா முழுவதும் சேர்ந்து ஆயத்த ஆடைகள் ஒரு ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவிற்கு நாம் ஏற்றுமதி செய்கிறோம். சைனா பதினாலு பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். பத்து சதவீதம் அவர்களிடமிருந்து வியாபாரம் மற்ற நாடுகளுக்கு வருகிறது என்று எடுத்துக்கொண்டாலே அதில் ஐம்பது சதவீதம் இந்தியா கைப்பற்ற முடிந்தாலே நமக்கு வந்து நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறத விட ஐம்பது சதவீதம் பிஸ்னஸ் வந்து எக்ஸ்போர்ட்ஸில் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து டெக்ஸ்டைலுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு துறைக்குமே பொருந்தும். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ஏற்றுமதி என்ற ஒரு என்ஜின், எக்ஸ்போர்ட் என்ஜின் அப்படிங்கிறது நம்மளுடைய வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ஸ் வந்து மிக பிரமாதமான ஒரு கட்டமைப்பை, எக்கோசிஸ்டம் வந்து நம்ம பில்டு பண்ணியிருக்கோம். உண்மையான வளர்ச்சி நாம் நினைப்பது போல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடுத்த ஐந்தாறு ஆண்டுகளில் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸில் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இன்னும் வாய்ப்புகள்னு பார்த்தா என்னென்ன இருக்குதுன்னு எடுத்துட்டால், இப்போ டி டு சி பிராண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். டைரக்ட் டு கன்சியூமர் பிராண்ட்ஸ் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் உருவாகுது. இப்போ நம்ம ஏற்றுமதி கட்டமைப்பு மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கும் இந்த நூற்றி நாற்பது கோடி பேர் கன்சியூம் பண்ணக்கூடிய பல பொருட்களை இந்த மேற்கு மாவட்டங்கள் கோவை உட்பட உற்பத்தி செய்கின்றன. அதிலெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பேக் அண்ட் மேனுஃபேக்சராக இருக்கும் பொழுது என்ன மார்ஜின் ப்ரொஃபைல் இருக்கும், நம் நாமே ஒரு பிராண்டாக உருவாகும் பொழுது மார்ஜின் ப்ரொஃபைல் மாறுபடும். பிராண்ட் அப்படிங்கிறதோ அல்லது ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ் அப்படிங்கிறதோ அல்லது ஒரு கஸ்டமரை ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய கேபிட்டல் இன்டென்சிவ் நேச்சரில் இருந்தது. நீங்கள் நிறைய ஊர்களில் கடைகள் ஓப்பன் பண்ணணும், ஒரு மிகப்பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி இ காமர்ஸ் டிஜிட்டல் யுகத்தில் டி டு சி என்று சொல்லக்கூடிய டைரக்ட் டு கன்சியூமர் பிராண்ட்ஸ் ஒரு நூறு கோடி ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பிராண்ட்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் பில்டு பண்ண முடியுது. இன்றைக்கி இந்தியா முழுவதும் ஃபேஷன் பிராண்ட்ஸ் இந்த நூறுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு பல ஃபேஷன் பிராண்ட்ஸ் வந்து வந்து முப்பது சதவீதம் வருடா வருட வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பகுதியில் தான் அவங்க சோர்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய என்டையர் சோர்சிங் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊரில் தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பேக் எண்டில் மட்டுமே இருந்துட்டு அந்த ஃப்ரண்ட் அண்ட் பிராண்டிங்க்கு நம்ம அதிகமான எஃபர்ட்ஸ் வந்து நம்ம ஊரில் எடுக்கலை. குறிப்பாக இந்த இ காமர்ஸ் துறையில் இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்ஸுங்கிறது ஏதோ இந்தியா மட்டுமல்ல, நம்ம வெளிநாடுகளுக்கும் டைரெக்டாக இன்றைக்கி எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால் வந்து அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இரண்டாவதாக கோவை நகரத்தில் நம்ம இவ்வளோ வளர்ச்சி அடைகிறோம், நிறையா எக்ஸ்போர்ட்ஸில் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். இன்னும் என்ன விஷன் நம்ம திங்க் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த ஃப்ரண்ட் எண்டில் வரணும், கன்சியூமர் ஓரியன்டாக வரணும்னா நிறைய ஃபேஷன் பிராண்ட்ஸ் வந்து இங்கே வரணும். அந்த இ காமர்ஸ்லேயே நீங்கள் இ ஃபேஷன் அப்படிங்கிற எக்கோசிஸ்டம் வந்து இன்றைக்கி பெங்களூரில் தான் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கிறது. நம்ம அதில் வந்து அங்கேயும் ஒரு சேச்சுரேஷன் வரும் பொழுது நம்ம கேப்சர் பண்ணுறதுக்கு இங்கே கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம ரெடி பண்ணலாம். உதாரணமாக இங்கே என்டிசி ஆலைகள், நிறைய அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறையா இடங்கள் வந்து பில்டிங்ஸ் இங்கே இருக்குது. அங்கெல்லாம் வந்து நம்ம டிசைன் ஸ்டூடியோஸ் பில்டு பண்ணலாம். Ready to occupy office spaces வந்து பையிங் ஹவுசஸ் கொடுக்கலாம். நிறைய ஃபேஷன் ஷோஸ் வந்து இங்கே நடத்தி, அதே மாதிரி எஸ்எம்இ மேனுஃபேக்சரர்ஸ்க்கு ஒரு பர்மனெண்ட் எக்ஸிபிஷன் சென்டர் வந்து கோயம்புத்தூரில் பில்டு பண்ணலாம். ஸோ பையர்ஸ் வந்து கோவைக்கு வந்தால் ஒரு இடத்தில் இத்தனை விஷயங்களையும் பார்க்க முடியும், இத்தனை பேரை சந்திக்க முடியும் என்று நம்ம பிராண்ட் பண்ண பண்ண இந்த ஃபேஷன் எக்கோசிஸ்டம் இங்கே வந்தால் அதோடு ஒட்டி இந்த டி டு சி பிஸ்னஸ் இதுக்கு முதலீடு செய்யக்கூடிய டி டு சி பிஸ்னஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே venture capitalist and private equity ஃபண்ட்ஸ்னால தான் வளர்கிறாங்க. அந்த எக்கோசிஸ்டம் வந்து இங்கே வரணும்னா முதல்ல இந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ரெடி பண்ணணும். இந்த மாதிரி அரசாங்கம் சில முயற்சிகளை எடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ ஆகுங்கிறது தான் நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். அந்த முயற்சியை எடுக்கும் பொழுது e commerce, D to C business, நம்ம ஒரு பேக் எண்ட் மேனுஃபேக்சராக மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரண்ட் எண்டில் போய் ஒரு பிராண்டட் பிளேயராக கோவை மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக உலக அளவில் வந்து இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டியில் ஒரு விஷயம் வந்து சைனாவுடைய சார்பை குறைக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை எல்லாருனாலையும் ஃபீல் பண்ண முடியுது. அதே சமயம் சைனா ஒரு மிகப்பெரிய ஒரு உற்பத்தி இயந்திரத்தை ஒரு இருபத்தைந்து காண்ட கால உழைப்பில் உருவாக்கி இருக்கிறதுனால அவங்களுடைய ப்ரைஸுக்கு, அவங்களுடைய வால்யூம் இதெல்லாம் வந்து மற்ற நாடுகள் போட்டி போடுவது என்பது எளிதல்ல. ஸோ ஒரு காம்படிட்டிவ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பில்டு பண்ணி அவங்க இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடங்களுக்கு மற்ற நாடுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மேற்கத்திய நாடுகள் இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து தான் இந்த சைனா ப்ளஸ் ஒன் என்ற ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம கேபிட்டலைஸ் பண்ணணும்னா நம்மளும் மோர் எஃபிஷியன்ட், மோர் காம்படிட்டிவாக நம்ம வந்து மாறணும். இப்போ இந்த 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 மாதிரியான ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் வரும்போது நம்மளை நாமே தயார்படுத்திக்கிறதுக்கு டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஆட்டோமேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நம்மளுடைய தொழிலாளர்கள் அவர்களுடைய வேலை திறனை அதிகப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். அரசும் என்ன பண்ணணும்னா இப்போ வந்து இந்த ஹைடெக் ஹை எண்ட் ஜாப்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம பகுதியில் ஏராளமான இன்ஜினியரிங் பட்டதாரிகள் நமக்கு கிடைக்கிறாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய டெக்ஸ்டைல் அல்லது கோர் இன்ஜினியரிங் பேசிக் ஒர்க்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம வந்து மைக்ரண்ட், வெளியூரிலிருந்து வரும், வெளிமாநிலத்திலிருந்து வரும் தொழிலாளர்களை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கிறது. அந்த எக்கோசிஸ்டம் இங்கே ரொம்ப நாளாக நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் அவர்கள் சுலபமாக தங்கும் வகையில் எல்லா எஸ்எம்இயும் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஹாஸ்டல் பில்ட் பண்ண முடியாது, ஒரு ஹவுசிங் ஃபெசிலிட்டிஸ் பில்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து தமிழ தமிழ் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு அந்த மாதிரியான ஹவுசிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்ததுனால அந்த துறை வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை, ஏன்னா மேன் பவர் அப்படிங்கிற சேலஞ்சை வந்து அவங்க ஈஸியாக ஓவர் கம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு கட்டமைப்பு நம்ம இதெல்லாம் வந்து வித்தியாசமாக மாற்றி யோசிக்கிற மாதிரி என்னென்ன அடுத்த இந்த வருடத்தில் சவால்கள் வரும்னு பார்த்தா, நீங்கள் ஒரு சர்வே எடுத்தீங்கன்னா இந்த மேன் பவர் சேலஞ்சஸ் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதற்கு அடிப்படை காரணம் வெளியிலிருந்து வருபவர்களுக்கு ஒரு தங்குவதற்கான ஒரு நல்ல தரமான இடங்களை நம்ம தயார் செய்யணும். பெரிய நிறுவனங்கள் அவர்களே அதை கட்டமைத்தால் அதற்கு அரசாங்கம் சில சலுகைகள் கொடுக்கலாம். சிறு நிறுவனங்கள் அந்த மாதிரி எல்லாருமே செய்ய முடியாத போது ஒரு பொது கட்டமைப்பை ஏற்படுத்தும் பொழுது, ஸோ இந்த நான் முதல்லயே சொன்ன மாதிரி ம ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டரில் எல்லா துறையும் நல்லா இருக்கணும், ட்ரெடிஷ்னல் செக்டர்ஸும் நல்லா இருக்கணும், ஹைடெக் ஹைடெக் செக்டரும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியை நம்மால் கொண்டு வர முடியும்.
ஏஐ தொழில்நுட்பம் பொ பொறுத்தளவு வந்து நம்ம அதில் பயந்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக வந்து அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் சிஸ்டமாக தான் உருவாக போகுது. யார் வந்து ஏஐயை நல்லா அடாப்ட் பண்ணுறாங்களோ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அடாப்ட் பண்ணுறாங்களோ, அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி, தனி நபராக இருந்தாலும் சரி நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ப்ரொடக்டிவிட்டி போட்டித்திறன் அதிகரிக்கும். அது வந்து நிறைய இடங்கள்ல ரொம்ப சிம்பிள் மெத்தடாலஜிஸ் எல்லாம் நிறையா நிறுவனங்கள் ட்ரை பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒடிசாலிருந்து ஒரு இருபது பேர் வேலைக்கு வராங்க அப்படின்னா, உங்கள் நிறுவனத்தில் இருப்பவருக்கு அந்த மொழி தெரியவில்லை என்றால் இன்றைக்கி டிரான்ஸ்லேட்டர்ஸ் எல்லாம் நிறையா ஆன்லைன் நிறையா டூல்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் இவர் சூப்பர்வைசர் வந்து தமிழில் பேசுகிறார் அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய மொழியில் அது டிரான்ஸ்லேஷன் அந்த நிமிடத்திலேயே ஆகும் வசதிகள் வந்து விட்டன. அவர்கள் பேசுவதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன டூல்ஸ். இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் ட்வின்னு சொல்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராசஸ் அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் ப்ராக்டிக்கலாக, நீங்கள் ஒரு புது முயற்சியை எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு ப்ராடக்ட் கொண்டு வரீங்கன்னா இந்த டிஜிட்டல் ட்வின்னில் நீங்கள் அதை மாடல் பண்ணி இதுதான் ரியாலிட்டியாக வருங்கிறத ஒரு அனுமானித்து அந்த மாதிரி ஒர்க் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணலாம். மூணாவது, நம்முடைய பணியாளர்கள் அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஃப்யூச்சரில் ஒவ்வொரு ஏஐ அசிஸ்டண்ட் வந்துடும். அந்த ஏஐ அசிஸ்டண்ட் வந்து இன்டெலிஜென்ஸ் நிறையா பில்டு பண்ணிட்டோன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் என்ன பெஸ்ட் ப்ராக்டிசஸ் இருக்கோ அல்லது தினசரி செய்ய வேண்டிய வேலைகள், இது இவருடைய ஒரு மேலாளர் இருந்தார்னா அந்த மேலாளருக்கு அல்லது ஈவன் நம்மளுடைய என்டர்பிரனர்ஸ்க்கே வந்து ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் கைடாக அந்த ஏஐ அசிஸ்டண்ட் வந்து ட்ராவல் ஆகும். நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்ய மறந்தாலோ அல்லது வேலை பளுவினால் மிஸ் செய்தாலும் கூட ஏஐ அசிஸ்டண்ட்டு வந்து ரிமைண்ட் பண்ணும். அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் இல்லாமல் ஒரு கமாடிட்டைஸ் பண்ணி ஒரு நம்முடைய எம்ப்ளாயீஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி இதை கொண்டு வரும்போது இன்னும் வந்து நிறையா டூல்ஸ் இந்த மாதிரி இன்னும் ஐந்து வருடங்கள் வரும்பொழுது அது ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.